சார், ஒரு அடிப்படையான கொஸ்டினுங்க சார். இப்போ நீங்க வந்து சித்த மருத்துவத்துல இருந்து வந்து 25 வருஷமா இருக்கீங்க சார்.
ஆமாம்.
அதனோட உங்களோட பயணத்தை பத்தி ஒரு 2 வரி சொல்லுங்க சார்.
என்னுடைய பயணம் வந்து ஒரு இனிமையான பயணம். ஒரு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இல்லை. நம்ம வேற ஏதாவது கோர்ஸ் போயிடலாமான்னு கூட படிக்கும்போது வேற ஏதாவது போயிடலாமான்னு கூட ஒரு சின்ன டைவர்ஷன் இருந்தது. பட் மக்கள்கிட்ட நம்ம ரீச் ஆக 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 இது ஒரு ஒரு சிறப்பான ஒரு பயணமாகவே எனக்கு மாறிடுச்சு.
ஓகேங்க சார்.
அன்னைக்கு இருந்த காலகட்டத்துக்கும் இன்னைக்கு இருக்கிற காலத்துக்கும் ரொம்ப வித்தியாசமாயிடுச்சு.
ஓகேங்க சார்.
அன்னைக்கு ரொம்ப குறைஞ்ச பேர் தான் வந்து சித்த மருத்துவம் பற்றிய ஒரு விழிப்புணர்வு வந்தது. இன்னைக்கு நிறைய பேர் சித்த மருத்துவம் பற்றிய விழிப்புணர்வுகள் அதை தேடி வர ஆரம்பிக்கிற மக்களுடைய சதவீதமும் கொஞ்சம் கூடி இருக்குமா.
ஓகே.
ஆனால் அன்னைக்கு காலகட்டத்தில் நான் ஆரம்பித்த காலகட்டத்தில் அப்படிமா இல்லைம்மா. ஒரு அலோபதி மருத்துவம் ஒரு கோலோச்சி நின்றது அன்னைக்கு. இன்னைக்கு சித்த மருத்துவம் அதுக்கு ஈஸியாக ஓரளவு அந்த இடத்த அடைஞ்சிருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதே சமயத்தில் கொரோனாக்கு அப்புறம் சித்த மருத்துவனுடைய தேவை என்னன்றதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கம்மா.
ஆமாங்க சார். இப்ப அவ்வளோ பெரிய கொரோனா வரும்போதே நம்மளோட மருந்து தான் முக்கியத்துவம் முன்னாடியே வந்து நிக்குதுங்க சார்.
ஆமாம்.
கபசுர குடிநீர், நிலவேம்பு குடிநீர், அவ்வளோ பெரிய வியாதிக்குமே வந்து நம்ம சித்த மருத்துவம் தான் தடுப்பு வழியா இருக்குங்க சார்.
ஆமாம். ம். ம். ம்.
இப்போ நீங்க இந்த சித்த மருத்துவம் படிச்சிருக்கீங்க சார்.
ம். ம்.
இது உங்க ஓன் இன்ட்ரெஸ்டாங்க சார், இல்லை ஏதாவது கம்பல் பண்ணி எடுத்தீங்களாங்க சார்? அதை பத்தி ஏதாவது?
எனக்கு அப்பா டாக்டர்ன்றதுனால சின்ன வயசுலேருந்தே இதை பற்றியான ஒரு புரிதல் இருந்ததுமா.
ஓகேங்க சார்.
இது கிடைச்சது, அதை ஈஸியாக ஏற்றுக்கிட்டேன். ஓகே, இதுலேயும் நம்ம மக்களுக்கு நல்லது பண்ண முடியும் அப்படின்ற எண்ணம் எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஓரளவு இருந்தது. ஸோ நம்ம மக்களுக்கு வைத்தியம் பண்ணுன்றது தான் என்னுடைய நோக்கம்.
ஓகேங்க சார்.
அது போகிற வழி கொஞ்சம் கரடுமுரடாக இருந்திருக்கும், அதை நான் எழுதிட்டேன். அந்த கரடுமுரடான பாதையே இருந்திருக்கலாம். ஒருவேளை நான் அலோபதி போயிருந்து இங்கிலீஷ் போயிருந்தேன்னா நம்ம ஈஸியாக நான் ஷைன் பண்ணிருக்கலாம், இன்னும் எனக்கு பிரபலமாக இருக்கலாம். ஆனால் எனக்கு இந்த கரடுமுரடான பாதை ரொம்ப பிடிச்சிருக்குமா. வந்ததுக்கு அப்புறம் எனக்கு பிடிச்சி ஏற்றுக்கிட்டேன்.
ஓகேங்க சார்.
ஆமாம்.
இது இப்போ வந்து ஆனா மக்களிடையே வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கு சித்த மருத்துவத்துல?
ம். ம்.
இன்னும் பின்தங்கி இருக்குங்களாங்க சார்?
ம். ம். ம்.
இப்ப கிராமப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடனே போகுது ஜெயா ஹாஸ்பிட்டல் போனா ஒரு மாத்திரை ஒரு ஊசின்னு வந்துடுறாங்க சார்.
ம். ம்.
இப்ப இந்த பெரிய நோய்க்கு போகணுன்னாலவே அங்கதாங்க சார் போறாங்க.
ம். ம்.
இது இன்னும் பின்தங்கி இருக்குங்களாங்க சார் நம்ம சித்த மருத்துவம் இப்போ வரைக்குமே?
ம். ம். ம்.
நீங்க இப்ப 25 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க சார்.
ஆமாம், ஆமாம். ஆ.
இது அதான் இந்த எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கா இல்ல முன்னேறி இருக்குங்களாங்க சார்?
ம். ஒரு பாட்டா ஒரு பதில் சொல்லிடுறேம்மா இதுக்கு உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி.
ஓகேங்க சார்.
எளியோரை தாழ்த்தி வலியோரை வாழ்த்தும் உலகே உன் செயல்தான் மாறாதா. எளியோரை தாழ்த்தி வலியோரை வாழ்த்தும் உலகே உன் செயல்தான் மாறாதா.
இந்த பாடல் எதுக்காக பாடணும்னா, சித்த மருத்துவர்கள் அனைவருமே கிட்டத்தட்ட மனசுல இதை நினைச்சிருப்பாங்க. ஏன்னா சித்த மருத்துவத்துக்குரிய முக்கியத்துவம், அதனுடைய மகத்துவம் எல்லாருக்கும் தெரியுது. ஆனா அதுக்குரிய இம்பார்ட்டன்ஸ் வந்து இன்னும் கொடுக்கல. வேலை ஆகட்டும், ஒரு பெரிய ஒரு ஒரு பிஹெச்ல ஒரு ஹாஸ்பிட்டல் உண்டாகட்டும், இது எல்லாத்துக்குமான முக்கியத்துவமும் கொஞ்சம் மறுக்கப்படுகிறது. அதுதான் கொஞ்சம் மறுக்கப்படுகிறது. இன்னும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நிறைய செஞ்சாங்கன்னா சித்த மருத்துவம், நீங்க சொல்லியிருக்கிற வார்த்தை 100% உண்மை, பின்தங்கி தான் இருக்கு. இதுல ஒளிவு மறைவு எதுவும் இல்லை. நமக்கு கொடுக்க வேண்டிய சித்த மருத்துவத்துக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் எல்லா அரசாங்கமும், எந்த அரசாங்கத்தையும் குறை சொல்ல, எல்லா அரசாங்கமும் சற்றே பின்னடைவில் தான் வச்சிருக்குது. அதுக்காக தான் இந்த பாடலை நான் உங்களுக்கு சொன்னேன்.
ரொம்ப அருமையா பாடுனீங்க சார்.
நன்றி, நன்றிங்கம்மா. இது எல்லாருக்கும் எளிதா புரியும் வகையில் இருக்கணும்னு சொல்லி தான் இந்த நான் பாடலை பாடினேன். ஸோ கவர்மெண்ட் வந்து இன்னும் நல்லா இம்பார்ட்டன்ட் பண்ணாங்களா, எங்களுடைய நிலைகள் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். குறிப்பாக இப்போ நான் ஏன் இந்த பாட பாடினா, வலியோரை வாழ்த்தோம் அப்படின்னு சொன்னேன்னா, அலோபதி மருத்துவத்துக்கு ஒவ்வொரு வருடமும் போஸ்டிங் போடுறாங்க, எல்லாரும் நம்ம செழிப்பாக இருக்காங்க. பட் எங்களுக்கு வந்து 4 வருடத்துக்கு ஒரு முறை ஒரு 40 போஸ்டிங், ஒரு 50 போஸ்டிங். ஆனால் வெளியில முடிச்சவங்க ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாமே வாழ்வாதாரம்ன்றது எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. எல்லார் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சி மூலமா நான் அவங்களுடைய சார்பாக இந்த நிகழ்ச்சி மூலமா இந்த வருத்தத்தை பதிவு பண்றோம்மா.
ஓகேங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி. நன்றிங்கம்மா.
தேவதை டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து நிகழ்ச்சியோட முடிவுக்கு வந்துட்டோம். இது மூலியமா வந்து சித்த மருத்துவமும் இங்கிலீஷ் மருத்துவமும் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கு. சித்த மருத்துவத்தில் முன்னாடியே சொன்ன மாதிரி கொரோனாவுக்காகவே கபசுர குடிநீர், நிலவேம்பு சூர்ணம் மாதிரி தடுக்கிறதுக்காகவே அந்த சூர்ணம் இருக்கு. நீங்க வந்து பயப்படாம இங்கிலீஷ் மருந்துல இருந்து சித்தாவுக்கு வர்றதுக்கான முயற்சியை வந்து 100% எடுக்கலாம். ரொம்ப நன்றிங்க சார், அழகாக சொன்னீங்க நேயர்களுக்காக.
ரொம்ப நிகழ்ச்சியை நல்லா நடத்துனீங்கம்மா. நான் கடைசியாக சொன்ன அந்த கருத்துக்களும் மக்களை கரெக்டாக போய் சென்றடையுன்றது எனக்கு உறுதியாக தெரியுதுமா. ரொம்ப நன்றி. நன்றிங்கம்மா.
ஓகேங்க சார்.
நன்றி நேயர்களே, நன்றி.